நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சாட்டர்டே ஷோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு தான் பார்க்க போறோம். போகலாமா?
போலாம்.
தமிழக அரசியல் களமே பரபரப்பா இருக்கிற இந்த நிலையில அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அமித்ஷா அவர்களை மீட் பண்ண போறதா ஒரு செய்தி கிளம்பி இருக்கே, பாத்தீங்களா?
பார்த்தேன். அதாவது இன்னைக்கு தான் இப்போ ஜஸ்ட் now போயிட்டு இருந்துச்சு. அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துட்டு டெல்லிக்கு போய் சந்திக்கிறப்பதான் ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, 5 மாநிலத்தில் வந்துட்டு இப்போ சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. இப்போ பீகாரில் இந்த வருட இறுதியில் நட இருக்கிறது. இது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சு தான் முக்கியமான நிர்வாகிகள் எல்லாத்தையுமே மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு அவங்கள்ட்ட ஆலோசனை வழங்கியிருப்பதாக தான் முதற்கட்ட தகவலாக வெளில வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ தமிழகத்தில் கடந்த ஒரு வாரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய சம்பவம் வந்துட்டு இந்த கரூரில் நடந்த உயிரிழப்புகள் தான். இது தொடர்பாகவும் வந்துட்டு மேலிடத்திற்கு அண்ணாமலை அவர்கள் மூலியமா தகவல் போகலாம் அப்படின்ற மாதிரியும் சில தகவல்லாம் வெளியில வருது. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நேரத்தில் அண்ணாமலை அவர்களை சந்திக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் டெல்லியோட நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்காம இருந்தாரு அப்படின்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ டெல்லிக்கு போறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த அலையன்ஸ் ஓரியன்டா இருக்கலாம் அப்படின்ற தகவலும் வெளியில வந்திருக்கு. நான் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில இருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு நான் வந்துட்டு தொடர்பு கொண்டு நான் பேசுகிறேன் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். நேரிலையும் சந்திச்சிருந்தாரு டிடிவி தினகரன் அவர்களே. இவர் இதெல்லாத்தையும் மையப்படுத்தி இந்த சந்திப்பை வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எதற்காக போகிறார் அப்படின்றத.
கரூர் சம்பவம்னு சொன்னதுமே ஞாபகம் வர்றது விஜய் அவர்கள் தான். நீதிமன்றத்துல நீதிபதி அவர்கள் விஜய் அவர்கள் வந்துட்டு ரொம்ப சாடி பேசியிருக்கதா வந்துட்டு ஊடகங்கள்ல நிறைய செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு, பாத்தீங்களா?
இல்லை பார்த்தேன்னா தான் சென்னை சேர்ந்த தினேஷ்ன்ற ஒரு இளைஞர் தான் வந்துட்டு இது போல சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவோட விசாரணை நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ நீதிபதி வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு தலைமை பண்பே கிடையல அப்படின்னு சொன்னதாகவும், விஜய் வந்துட்டு சரமாரியாக சாடியதாகவும் வந்துட்டு ஊடகத்தில் தொடர்ச்சியாக அந்த செய்திகள் விஜய் அவர்கள் வந்துட்டு தலைமை பண்புல இல்லை, அவருக்கு தலைமை பண்பு என்னன்னு தெரியல அப்படின்னு வந்துட்டு நீதிபதி சொன்னதாக தொடர்ச்சியாக ஊடகத்தில் செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இதோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தகவல் வந்திருக்கு, நேற்று கோர்ட்டில் இதுதான் நீதிபதி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது கோர்ட் ஆர்டரோட ஃபோட்டோ காப்பியும் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல எந்த இடத்துலையுமே விஜய் அவர்கள் வந்துட்டு ஒருமையில வந்துட்டு நீதிபதி சொன்னது கிடையாது. நீதிபதி அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. திமுக தான் வந்துட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி ஊடகத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு அந்த ஒரு உண்மைத்தன்மையான ஆதாரம் வந்துட்டு வெளியில வந்திருக்கு. விஜய் அவர்கள மற்றபடி எதுவுமே இது சொல்றது கிடையாது. BussyAnand வந்துட்டு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு நிர்மல்குமாரும் BussyAnand கேட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வாதங்கள் மட்டுமே நேற்று உயர்நீதிமன்ற கிளையிலும் சரி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுச்சே தவிர விஜய் அவர்களை சுட்டிக்காட்டி எந்த இடத்துலையுமே வந்துட்டு நீதிபதி சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அது என்ன.
இப்போ நீங்க ஆனந்த் அவர்களை பத்தி பேசும்போது தான் ஞாபகம் வருது, அவர் ஒரு வாரமா தலைமறைவா இருக்கிறதாகவும் அவர் வந்துட்டு கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையில அவர் தலைமறைவா இருக்கிறாரு?
இல்லை, அதான் கரூர் சம்பவத்தில் கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த பிறகு தாவேக்கால இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வராமல் இருந்துச்சு. அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம இருந்தாங்க. 2 நாள் கழிச்சு தான் விஜய் அவர்களே வீடியோலாம் வெளியிட்டிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது.
இரண்டாம் கட்ட தலைவரான அந்த பொதுச் செயலாளர் BussyAnand வந்து தலைமறைவானதும் அப்படின்னு சொல்லி அதில் எஃப்ஐஆர்ல அவரோட பேர் வந்துட்டு ஆட் பண்ணியிருந்தாங்க. அதாவது எஃப்ஐஆர்ல நிர்மல்குமார் பேரும், அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், அதுக்கு பிறகு வந்துட்டு BussyAnand, இந்த 3 பேர் வந்துட்டு சேர்த்திருந்தாங்க. அதில் மதியழகனை கைது பண்ணிட்டாங்க. புஷியானந்தையும் நிர்மல்குமாரும் தலைமறைவாக இருக்காங்க, அவங்களை தேடுவதற்கு 3 தனிப்படைகள் அமைச்சிருக்கோம், 5 தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் அப்படின்னு தொடர்ச்சியாக ஊடகத்தில் செய்திகள் வந்துட்டே இருந்துச்சு. அவர் வந்துட்டு முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் நேற்று அதாவது வழக்கு விசாரணை வந்துச்சு. அந்த முன்ஜாமீன் வழக்கு விசாரணையில் கூட பார்த்தீங்கன்னா இது திட்டமிட்ட சதி கிடையாது, எதிர்பாராம நடந்ததுதான் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து வாதங்கள்லாம் முன் வச்சிருந்தாங்க. அவர் தலைமறைவா இருக்கிறதுக்கே எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு இங்கே கர்நாடகா பார்டர்ல தான் இருக்காரு, வீரப்பன் எப்படி ஒளிஞ்சிருந்தாரோ அது போல ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க நகைச்சுவைக்காக சொல்றாங்களா எதற்காக சொல்றாங்கன்னு தெரியல. அவரு தலைமறைவா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பொதுச் செயலாளர் இது வரைக்கும் தலைமறைவா இருக்காரு அப்படின்றது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ அரசியல் கட்சிகள்ல இவரு தான் வந்துட்டு ஒளிஞ்சிருக்காரு அப்படின்ற அவர் மேல ஒரு விமர்சனமா வந்துட்டு இருக்கு. தங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னா நிரூபிச்சுட்டு போகலாம். ஏன்னா அவர் ஏபி பெட்டிஷன்லாம் போட்டிருக்காரு, ஓகே. வெளியில வரத்துக்கு எவ்வளோ வழிகள் இருக்கு. அவர் இத்தனைக்கு கட்சியில ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரு, அவங்களுக்கு வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க, எல்லாமே பிரில்லியண்டான வழக்கறிஞர்கள்லாம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் தலைமறைவா இருக்காரு? இவரை கைது பண்ணி விசாரிக்க தான் போறாங்க. மற்றபடி அவர் மீது என்ன அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஒரு நபர் ஆணையம் இருக்கு, இன்னைக்கு எஸ்ஐடிலாம் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு விசாரிச்சு முழுமையான தகவல் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன அவங்களுக்கு மீது நடவடிக்கைன்றது இருக்கும். கைது பண்ணி இப்போதைக்கு முதற்கட்ட விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் நீதிமன்ற காவலில் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் போகும்போது இவர் தலைமறைவு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தாவேக்கால ஒரு அமைதியாக ஒரு நிலைமை தான் நிலவிட்டு வந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே.
இப்போ இந்த சூழ்நிலை நிலவிட்டு இருக்க இந்த நேரத்துல அவங்களால என்ன பண்ண முடியும்?
அவங்களால என்ன பண்ண முடியும்னா, இப்போ சம்பவம் நடந்து இன்னையோட 8வது நாள் ஆகுது. இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு 8வது நாள் ஆகுது. கடந்த வாரம் தான் நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. ஸோ தாவேக்கால விஜய் அவர்கள் மட்டும் கிடையாது, அதுக்கு கீழே வந்துட்டு 2ஆம் கட்ட தலைவர்கள், 3ஆம் கட்ட தலைவர்கள்னு பல பேர் இருக்காங்க. அதுல வரக்கூடியவர் தான் AdhavArjuna, நிர்மல்குமார், அதன் பிறகு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ராஜ்மோகன், இவங்கெல்லாம் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க இன்னும் கட்சியில பல 2ஆம் கட்ட நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அவங்க நேரடியாக களத்துக்கு போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் தெரிவிக்கலாம். இல்லை வந்துட்டு விஜய் அவர்கள் சொன்ன அந்த 20 லட்ச ரூபாய் வந்துட்டு அந்த செக்கை கொண்டு போய் கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தெரிவிக்கலாம், அப்படி பண்ணலாம். ஆனா இவங்க களத்துல வராம விஜய் அவர்கள் வீடியோ போட்டாரா அதோட முடிஞ்சுது. 2ஆம் கட்ட தலைவர்கள் எங்கன்னு பார்த்தா தலைமறைவுன்னு சொல்லி செய்தி வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த கட்சியில யாருமே இல்லையா? அடுத்தது விஜய்க்கு இப்போ சப்போர்ட்டிவா யாருமே இல்லையா? ஏன்னா AdhavArjuna டெல்லியில இருக்க, டெல்லிக்கு போயிட்டு தான் தகவல் வந்துச்சு. அதன் பிறகு இங்க இருக்கக்கூடிய புஷியானந்தும் சரி, நிர்மல்குமாரும் சரி, இவங்க தான் அந்த கட்சியில ஒரு அதிகப்படியான முகம் விஜய்க்கு அப்புறம் தெரிஞ்சதுன்னா அந்த 3 பேர் தெரிஞ்சாங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது இப்போ இந்த நேரத்துல தவெக கட்சிக்கு என்ன அப்புறம் தொண்டர்களுக்கு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்க வராங்க அப்படின்றது ஒண்ணுமே இங்க இல்லாம இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவங்கள போயிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கலாம், எங்க மீது தவறு இல்லை அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாலுமே அங்க நேரடியாக களத்துக்கு போனதான் மக்களுக்கு வந்து தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. எதையுமே இவங்க ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்போ வரைக்குமே ஒரு அமைதியாக தான் நிலவிட்டு இருக்கே தவிர, இதனால அந்த தவெக தொண்டர்கள் என்ன பண்றாங்க, என்னோட தலைவன் அமைதியா இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரச்சாரத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு பேனர் வச்சுட்டு அந்த பக்கமா வந்துட்டு ட்ராக் மாறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தலைவர் வந்துட்டு இங்க அமைதியா இருக்காரு, இங்க ஒரு தலைவர் வந்துட்டு களத்துல விளையாடிட்டு இருக்காரு அப்படின்றதாக அந்த பக்கம் ஆதரவுன்னு போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் வந்துட்டு கூடிய விரைவில் வெளியில வந்து இவங்க வந்துட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பா சந்திச்சு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் தான் இன்னும் வந்துட்டு தொண்டர்களே காத்துட்டு இருக்காங்க.
இப்போ விஜய் அவர்களை தொடர்ந்து AdhavArjuna அவர்களையும் வந்துட்டு நீதிமன்றம் சாடியதா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்ன?
அதான் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தெல்லாம் விசாரணையின் போது வந்துட்டு AdhavArjuna மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது இங்க ஒரு கிளர்ச்சி ஏற்பட போகுது நேபாளத்தை போலவே அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு தொண்டர்களை தூண்டும் விதமாக போட்டிருந்தாரு அப்படின்றதான் வந்துட்டு சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. அந்த பதிவு வந்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே வந்துட்டு டெலிட்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. டெலிட் பண்ணா போதுமா இங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி அரசுக்கு வந்துட்டு சரமாரியா கேள்வியெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. இதுதான் வந்து நடந்துச்சு ஆதவ் அர்ஜுனாக்கு. இப்போ AdhavArjuna உத்தரகாண்ட்ல இருக்கார் போல. உத்தரகாண்ட் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா டெல்லிக்கு போனதா முதற்கட்ட செய்தி வந்துச்சு. அதன் அடிப்படையில் இப்போ உத்தரகாண்ட்ல இருக்கும்போது செய்தியாளர் சந்திப்பு கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மைன்றது வரும் நாட்களில் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டே இருந்துட்டாரு. ஸோ அவரு இங்கே வந்துட்டு மக்களை போய் சந்திச்சாரு அப்படின்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கைன்றது கிடைக்கும்னு தான் நம்ம இந்த நேர்காணல் மூலியமா சொல்லிக்கிறோம்.
இப்போ திமுக அமைச்சர் வந்துட்டு ஒரு தனிநபர் ஆணையமே போதும்னு நினைக்கிறாங்களா? ஏன் CBI வேணாம்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, CBI வந்துட்டு அவங்க எந்த ஒரு வழக்குக்குமே இது வரைக்கும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் கூட பார்த்தீங்கன்னா CBI விசாரணைக்கு உத்தரவிட கிடையாது. இங்கே வந்துட்டு சம்பவம் நடந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நபர்கள் வந்துட்டு பாஜக சார்பிலையும் சரி பல்வேறு பொதுநல வழக்குகள்லாம் வந்துட்டு இங்கே உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு CBI வழக்குக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் நேற்று என்ன உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்கன்னா அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இதை வந்துட்டு அரசியல் மேடையாக பயன்படுத்தாதீங்க கோர்ட்டை அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி, இப்போதான் தனிநபர் ஆணையம் விசாரணைக்கு போயிட்டு இருக்கு இல்லையா, அதன் உடனடியாக எப்படி நம்ம CBIக்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு இப்போதைக்கு அந்த மனு எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே SIT form பண்ணி அந்த கார்கே குழுலாம் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இந்த குழு விசாரணைக்கு பிறகு இன்னும் வரும் நாட்களில் வந்துட்டு யாராவது மேல்முறையீடு பண்ணி அதன் பிறகு CBI வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தமிழக அரசு இது வரைக்கும் பல்வேறு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஏர் ஷோல இருந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரத்திலேருந்து பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாமே வந்துட்டு நீதிமன்றம் தானாக முன் வந்து தான் வந்துட்டு CBIக்கு மாத்திரிக்கே தவிர அரசு சார்புல இருந்து கரூர் நடந்த சம்பவத்துக்கு இப்போ CBIக்கு வந்துட்டு உத்தரவிட்டிருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஒரு மக்களிடத்துல ஒரு எதிர்ப்பலைன்றது குறைஞ்சிருக்கும். ஏன்னா வந்துட்டு திமுக மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அவங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ CBIக்கு உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்லாம் ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கு எதிர் வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் இவங்க தனிநபர் ஆணையம் போதும்னு சொல்லி அவங்க மூலயமா வந்துட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அவங்களோட விசாரணை அறிக்கை எப்படி வரப்போகுது அப்படின்றத.
இப்போ நம்மளுக்கு திருவண்ணாமலையில நடந்த பாலியல் வன்கொடுமை பத்தி தெரியும். இதுல காவலர்களே ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ அந்த காவலர்களை வந்துட்டு உடனே ஆக்ஷன் எடுத்து பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. பாத்தீங்களா?
பார்த்தேன். அதான் அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட கரூர் சம்பவம் உள்ள போயிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் வந்துட்டு சைலண்டாக போயிட்டு இருந்துச்சு. பெருசாக வந்துட்டு ஊடகமும் இந்த செய்தி வந்துட்டு வெளியில சொல்ல கிடையாது. 2 காவலர்கள் வந்துட்டு ரோந்து பணியில் இருக்கும்போது, அதாவது பாதுகாப்பு சோதனையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆந்திராவிலேருந்து வந்த பெண்களிடையே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அடுத்து தான் கிட்டத்தட்ட 2-3 நாட்கள் கழித்து தான் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நடவடிக்கைன்றது ஒன்று இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு பணி நீக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒன்று தான். இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அடுத்து கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி குற்ற சம்பவங்களை ஈடுபடாமல் இருப்பாங்க. முழுமையா அவங்க எதனால இந்த குற்ற சம்பவங்களை ஈடுபட்டாங்க அதிகாலையில் அப்படின்றத கண்டிப்பா இங்க விசாரணைக்கு வேண்டும். அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்க, என்ன அவங்களுக்கு போதை பழக்கத்திலிருந்து இருந்தாங்களா அப்படின்னா முழுமையாக விசாரிச்சு அவங்க மீது ஒரு நடவடிக்கையை தெளிவா வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. காவலர்களே இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா நாளைக்கு காவல்துறைக்கு உள்ள போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறவங்க எப்படி தைரியமா உள்ள போவாங்க அப்படின்ட்டு இங்க பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் முன் வச்சுட்டு இருக்காங்க அரசுக்கு. இது எல்லாத்தையும் நெறிமுறைப்படுத்தணும் அப்படின்னு தான் வந்துட்டு மக்களோட கோரிக்கையும் இருக்கு.
மீண்டும் இணைந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.